வெற்றி பெறுவது எளிது அல்ல, ஆனால் தோல்வியை எதிர்கொள்வதுதான் வெற்றிக்கான முதல் படி. இது ஒரு சாதாரண இளைஞனின் மன வலிமையை காட்டும் கதை. சுரேஷ் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு ஓர் கனவு, ஒரு சிறந்த ஓவியராக, அதாவது பெயிண்டர் ஆக வேண்டும் என்ற ஒரு கனவு. ஆனால் அவனுடைய குடும்பம் மிகவும் வறுமையில் இருந்தது. அவன் படிப்பை முடிப்பதற்கு கூட அவன் வேலைக்கு சென்றுதான் அவனுடைய படிப்பை அவன் முடித்தான். அவன் வரைந்த படங்களை யாரும் மதிக்கவில்லை. ஒரு நாள் அவன் வரைந்த ஓவியத்தை போட்டியில் சமர்ப்பித்தான். ஆனால் அதிலும் தோல்வி. எல்லோரும் சொன்னார்கள், விட்டுவிடு சுரேஷ், இது எல்லாம் உனக்கு வராது, எல்லாருக்கும் எல்லாம் வராது. ஆனால் சுரேஷ் ஒரு வார்த்தை சொன்னான், நான் இன்று தோல்வி அடைந்தேன், ஆனால் நாளை நான் வெற்றி பெறுவேன். அவனது ஒவ்வொரு தவறும் அவனுக்கு ஒரு புதிய பாடம் கற்றுக் கொடுத்தது. அவன் தன் ஓவியங்களில் புதுவிதமான மாற்றத்தை இன்னும் ஏற்படுத்தினான். வண்ணங்களிலே உணர்ச்சி, வரிகளில் வாழ்க்கை என பலவிதமான மாற்றங்களை இந்த முறை அவன் அறிமுகப்படுத்தினான். மீண்டும் ஒரு போட்டியில் கலந்து கொண்டான். இந்த முறை அவனுடைய ஓவியம் வாழ்க்கையின் வண்ணங்கள் என்ற தலைப்பில் முதலிடம் பெற்றது. அவனது கண்ணீர் கலந்த சிரிப்பு அந்த நாளில் வெற்றியின் முகமாயிற்று. இன்று சுரேஷ் ஒரு புகழ்பெற்ற ஓவியர். அவனுடைய கதை, தோல்வியை ஏற்று முன்னேறியவன்தான் உண்மையான வெற்றியாளர். வெற்றி என்றால் முடிவு இல்லை, அது ஒரு தொடர்ந்த பயணம். நீங்க விடாமல் முயற்சி செய்தால் உங்களுடைய வெற்றி ஒரு நாள் வரலாறாக மாறும். நினைவில் வைத்து கொள்ளுங்கள், தோல்வி ஒரு தடையல்ல, அது வெற்றிக்கு வழிகாட்டி. தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற OLI LEADS VAZHI YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.